தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னது அனைத்து மகளிருக்கும் முதல் மாதத்தில் இருந்து ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். நீங்க போன செப்டம்பர்ல வந்து அதுவும் தகுதியுள்ள மகளிருக்கு கொடுப்போம் என்று அறிவித்து இவர்கள் கொண்டு வந்தார்கள். அது ஒரு பெரிய மோசடி. எவ்வளவு தொகை இந்த ஆயிரம் ரூபாய் மானியத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அதே தொகை அடுத்த ஆண்டு டாஸ்மாகினுடைய டார்கெட்ல அதிகப்படுத்தப்படும். இந்த ஆட்சி வந்த பிறகு புது பேருந்து வாங்கப்பட்டிருக்குதா மூன்று ஆண்டுகள்ல? நான் கேட்கிறேன். மக்கள் குரல் இதுதான் என்பது தெரிந்த பிறகும் ஆட்சியாளர்கள் மக்கள் குரலை நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் எடுத்த முடிவிலே உறுதியாகத்தான் இருப்போம், எங்களுக்கு தேவை பணம் மட்டும்தான், மக்கள் எப்படி ஆனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிற ஆட்சியாளர்கள் இருக்கும்போது திமுகவினுடைய தோழமை கட்சிகள், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் திமுகவிடம் எந்த வித நிபந்தனையுமற்ற சரணாகதி அடைந்து கிடக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அவர்கள் ஜனநாயகத்தின் மீது கூட எந்த விதமான அக்கறையற்றவர்களாக இன்றைக்கு மாறி போய்விட்டார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கொலை செய்யப்பட்டதற்கே சட்டம் ஒழுங்கு குறித்து காங்கிரஸ் கட்சி கவலைப்படலையே. அப்ப நீங்க மக்களிலே இருந்து அந்நியப்பட்டு போய் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் மக்களை திரட்டி போராடி கொண்டிருக்கிறோம், நீங்கள் மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு போய் கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஒரு வார்த்தையை இந்த மூன்று ஆண்டுகளில் பேச தொடங்கி இருக்கிறார்கள் என்றால் அது என்னன்னா,
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சுற்றம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினராக அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளரும் நமது அம்மா நாளிதழினுடைய ஆசிரியருமான கல்யாணசுந்தரம் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க.
திமுகவினுடைய மூன்றாண்டுகள் ஆட்சி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆஹ் அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு மோசமாவா இருக்கு ஆட்சி?
மிக மிக மோசமான ஒரு ஆட்சி தானுங்க. அதாவது தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களிலேயே மிக மோசமான முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் தான் என்கிற ஒரு சிந்தனை பரவலாக மக்களிடமும் பல அரசியல் விமர்சகர்களிடம் இருந்தது. ஆனால் அந்த சாதனையை அவருடைய மகனாக திரு ஸ்டாலின் அவர்கள் முறியடித்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த மூன்று ஆண்டுகள் காட்டிக் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மூன்றாண்டு காலத்திலே தமிழ்நாடு ஒரு முப்பது ஆண்டு காலம் பின்னோக்கி போய்விட்டது என்பதுதான் உண்மை. இந்த மூன்றாண்டு கால ஆட்சியிலே இவங்க கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த மூணு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கினது போக இவங்க மக்கள் தலையிலே மிகப்பெரிய அளவிலே வரிகளை ஏற்றி மக்கள் தமிழ தலையில வந்து சுமை ஏற்றிருக்காங்க.
சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட இலவச பேருந்து பெண்களுக்கு, உரிமை தொகை, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் அப்படின்னு நிறைய சலுகைகளை அடுக்கிட்டே போயிருக்காங்களே சார். இது எப்படி
அதாங்க இந்த மூன்று விஷயங்கள் தான் அநேகமாக மீண்டும் மீண்டும் பேசப்படுகிறது. நாம் இதையெல்லாம் எடுத்து பார்க்கலாங்க. நீங்க பெண்கள் ஊக்கத்தொகை என்பது இவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னது அனைத்து மகளிருக்கும் முதல் மாதத்தில் இருந்து ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் அது வந்து ரெண்டு ஆண்டு காலம் எதிர்கட்சி போராடியது. எங்களுடைய பொதுச் செயலாளர் மீண்டும் மீண்டும் கேட்டார், உங்களுடைய வாக்குறுதியில் இப்படி இருக்கிறதே, எங்கே நீங்கள் கொடுக்க போ எப்ப கொடுக்க போறீங்க என்று தொடர்ச்சியாக கேட்ட பிறகு நீங்க போன செப்டம்பர்ல வந்து அதுவும் தகுதியுள்ள மகளிருக்கு கொடுப்போம் என்று அறிவித்து இவர்கள் கொண்டு வந்தார்கள். அது ஒரு பெரிய மோசடி. இன்னொன்று, நீங்கள் அதை கவனித்தீங்கன்னா தகுதியுள்ள பெண்கள் என்று சொல்லிவிட்டால் முதல்ல அது யாரு தகுதியானவர்கள் என்பதை தேர்ந்தெடுப்பது தானே ஒரு அரசாங்கத்தின் வேலையாக இருக்க முடியும். ஆனா இவர்கள் என்ன செஞ்சாங்க, பட்ஜெட்ல முதல்ல ஒரு தொகையை ஒதுக்கிட்டாங்க.
ஆமா. ஆமா.
ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் தகுதியுள்ள பெண்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. என்றால் என்ன, இந்த அளவுக்கு தொகைக்கு எவ்வளவு பேர் கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு தான் தகுதி இருக்குதுன்னு தேர்ந்தெடுத்தாங்க. எவ்வளவு பெரிய மோசடி அது. காலுக்கு செருப்பு போடலைங்க இவங்க, செருப்புக்காக காலை தரித்துக் கொண்டார்கள்.
ம்.
அந்த மாதிரியான நடைமுறை தான் அந்த முறை. அது ஒரு நிர்வாக திறனற்ற அரசு என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. நான் அதனிலும் ஒருபடி மேலே போய் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதே பட்ஜெட்ல நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா எவ்வளவு தொகை இந்த ஆயிரம் ரூபாய் மானியத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அதே தொகை அடுத்த ஆண்டு டாஸ்மாகினுடைய டார்கெட்ல அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. எனவே இவர்கள் இந்த ஊக்கத்தொகை கொடுப்பது என்பதற்கான பணத்தை இவர்கள் ஏற்றி இருக்கிற வரிகளில் இருந்தோ இவர்கள் பெற்றிருக்கிற மூணு லட்சம் கோடி ரூபாய் கடனில் இருந்தோ எடுக்கவில்லை. மாறாக இது டாஸ்மாக்குள்ளாகவே இந்த பணம் சரி செய்யப்படுகிறது. நீங்க பட்ஜெட் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா தெரியும்.
டாஸ்மாக்கு ஆயிரம் கோடி ரூபாய் இன்னும் டார்கெட் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது அது ஒன்னும் ஓபன் ஸ்பேஸ்ல வராதுல்ல சார்?
இல்ல, ஒரு கோயின்சிடன்ஸ் தான் அது. நீங்க அந்த பட்ஜெட்டை பாத்தீங்கன்னாவே ரெண்டு தொகையும், இந்த தொகை ஒரு ஆண்டிற்கு நமக்கு வந்து ஒரு கோடி பேருக்கு கொடுக்க போறோம், எனவே இந்த பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் நமக்கு வந்து ஒரு ஆண்டுக்கு செலவு ஏற்படுங்கிறாங்க. நீங்க முதல் முதலிலே ஏழாயிரம் கோடி பட்ஜெட்ல ஒதுக்கும் போதே ஏழாயிரம் கோடி அதிகமாக டாஸ்மாக்ல டார்கெட் வைக்கப்பட்டு விட்டது. டார்கெட் அச்சீவ் பண்ணவும் பட்டுருச்சு. இது வரைக்கும் அச்சீவ் பண்ணிட்டு தான் வந்திருக்கு இந்த வருஷத்துல. எனவே நம்ம வெளிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்னன்னா, டாஸ்மாக்ல வருமானத்தை அதிகரிப்பதன் மூலமாக இந்த ஆயிரம் ரூபாயை பெற முடியும் என்று இந்த அரசாங்கம் ஒரு திட்டம் தீட்டி இருக்கிறது. அது அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவாக கூட இருக்கட்டும், அதை பத்தி நான் அதை விமர்சிக்கல. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, மூணு லட்சம் கோடி ரூபாய் இவர்கள் பெற்றிருக்கிற கடனில் இருந்தோ அல்லது மக்கள் மீது இவர்கள் சுமத்தி இருக்கிற வரி சுமையில் இருந்தோ இந்த ஆயிரம் ரூபாய் எடுக்கப்படவில்லை. எனவே குடும்ப தலைவிகளுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், அதனால் உங்களுக்கு வரியேற்றி இருக்கிறோம் என்ற ஒரு வாதத்தை வைத்தால் அது தவறான வாதம் நான் சொல்றேன். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பேருந்துகளை பற்றி நீங்கள் சொல்லுகிறீர்கள். பேருந்துகள் பற்றியும் இவர்கள் தேர்தல் அறிக்கையில் இருந்தது என்னவென்றால், அனைத்து பேருந்துகளிலும் மகளிருக்கு இலவச பயணம் என்பதுதான் இவர்கள் கொடுத்த வாக்குறுதி. அதன் பிறகு வந்த பிறகு சில பேருந்துகளில் என்று சொன்னார்கள், அதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு விட்டாங்க பேருந்துகளுக்கு. அந்த பேருந்துகள் வருகிற வழித்தடங்களிலே ஏற்கனவே அந்த வழித்தடங்களில் இருந்த பல பேருந்துகளை நிறுத்தி இருக்கிறது இந்த அரசு. இதையும் நாங்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறோம். அப்படின்னா பேருந்துகளை நிறுத்திட்டு இந்த சேவையை குறைத்து கொண்டு அதிலே வந்து பணத்தை மிச்சப்படுத்தி இதுக்கு பணம் கொடுக்கிற மாதிரியான ஒரு வேலையை தான் செய்கிறார்கள். இதனால் மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏராளமான பெண்களே மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள், தயவு செய்து டிக்கெட்டாவது கொடு, பஸ் நிறைய கொடு, இருக்கிற பஸ்ஸை விடு. இந்த ஆட்சி வந்த பிறகு புது பேருந்து வாங்கப்பட்டிருக்குதா மூன்று ஆண்டுகள்ல? நான் கேட்கிறேன்,
வாங்க போறதா சொல்லியிருக்காங்க, இப்ப கூட சொல்லியிருக்காங்க.
எப்பங்க சார்? நான் இப்ப மக்கள் படுகிற இந்த துயர்ல எப்ப நீங்க இதை வாங்க போறீங்க? இது வரைக்கும் இல்ல. சரி, வாங்கின பிறகு அடுத்த வருஷம் நாலாம் ஆண்டு முடியும் போது பேசிப்பதையே, இப்ப வரைக்கும் இல்ல. எனவே அந்த இலவச பேருந்து என்று சொன்னதும் ஒண்ணு மக்களை கேலி பேசுறாங்க அமைச்சர்களே அந்த திட்டத்தை வச்சுட்டு. ரெண்டாவது, அந்த திட்டத்தின் காரணமாக பல பேருந்துகள் நிறுத்தப்பட்டு மக்கள் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இது சில பேருந்துகளிலே மட்டும் பெண்களுக்கு இலவசம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டு அது ஒரு திட்டமாக நடக்குது. எனவே அதுவும் சொன்னபடி நடந்த திட்டம் அல்ல. மூணாவது ஒரு திட்டத்தை சொன்னீங்க, கல்லூரி மாணவிகளுக்கு வந்து இதுன்னு. இந்த திட்டத்தை தான் திரு துரைமுருகன் அவர்கள் அமைச்சர் சொன்னாரு, உங்க அம்மாக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துறோம், பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுத்துறோம், சிம்மு போட்டு ரெண்டு பேரு சினிமா பார்த்துட்டு யாரோ பையன் கூட பேசிட்டு தெரியுங்கன்னு பேசினாரு. ஒரு இந்த நாட்டினுடைய மூத்த அரசியல் தலைவர் பேசுகிற பேச்சு அது. அது விடுங்க, திமுகவினுடைய நாகரிகம் நம்ம எடுத்து பதிய. அந்த திட்டம் நான் உங்களை கேட்கிறேன், தமிழ்நாட்டிலே தாலிக்கு தங்கம் என்கிற ஒரு திட்டம் இருந்தது. தாலிக்கு தங்கம் திட்டம் என்பது படித்த மாணவிகளுக்கு, நீங்க வந்து கல்லூரி படிப்பை முடித்தவர்களுக்கு அல்லது பள்ளிக்கூட படிப்பை முடித்தவர்களுக்கு என்று ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வச்சுதான் அது கொடுக்கப்பட்டு வந்துச்சு. அந்த திட்டத்தை நீங்கள் நிறுத்திவிட்டீர்கள். அந்த திட்டம் இருக்கிற வரைக்கும் யார் பயனாளிகள் என்பது வெளிப்படையாக சொல்லப்பட்டுக் கொண்டிருந்தது, எவ்வளவு தொகை செலுத்தப்பட்டது என்பது தெரியப்படுத்தப்பட்டிருந்துச்சு. இன்னைக்கு அந்த திட்டத்துக்கு பதிலா இந்த திட்டம்ங்கிறீங்க, இது உங்களுடைய புது திட்டம் அல்ல முதல்ல. இன்னொன்னு, இந்த திட்டம் முழுமையாக நிறைவேற்றப்படவும் இல்லை.
ஆனா அந்த பெண்களை நாங்க படிக்க வைக்கிறோம் அதன் மூலமாக, அப்ப நம்ம தமிழ்நாட்டினுடைய பெண்களுடைய கல்வி தரத்தை முன்னோக்கி கொண்டு செல்கிறோம் அப்படிங்கிற ஒரு வடிவத்தை தானே கொடுத்தாங்க. ஆனா நீங்க பல ஆண்டுகள் பின்னோக்கி செல்லுறது செல்கிறது.
சார், நான் அதுதான் சொல்ல வரேன், சொல்றேன் சொல்றேன் வர்றேன் அதை சொல்றேன்.
அதற்கான
இல்ல இல்ல அப்படி இல்ல. நீங்கள் இந்த மூணு விஷயத்தை சொன்னங்காட்டி இந்த மூணு விஷயத்தை நான் சொல்ல வர்றேன். இதுதான் திமுகவின் சாதனையாக பல பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மூணுமே அவங்க சாதனை இல்லைன்னு சொல்ல வர்றேன். நீங்க பெண்களை படிக்க வைக்கிறோன்னு இவங்க சொல்றாங்க இல்லைங்களா, தாலிக்கு தங்கம் என்கிற திட்டமே பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். அது புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட போது வீட்டுல வந்து ஒரு பெண்ணை வந்து பள்ளிக்கூடத்தோட நிறுத்திடணும்னு நினைக்கிற பெற்றோர்கள் இலவசமாக கல்வி கிடைக்கிறது, பட்டப்படிப்பை முடித்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து திருமணத்தின் போது நகை கிடைக்கும்.
பட்டப்படிப்பு முடிக்காதவர்களுக்கு நான்கு கிராம் இது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம்.
இந்த படிப்பை வந்து அஞ்சாவதோட ஆறாவதோட குழந்தைகளை நிறுத்திடணும்னு நினைக்கிற பெற்றோர்கள் அதை செய்யக்கூடாது. பள்ளி படிப்பை முடிக்கணும், கல்லூரி படிப்பை நோக்கி அவங்க போகணும், கல்லூரி படிப்பை முடிக்கணும். இது பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக, பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட திட்டங்கள் தான் இந்த திட்டங்கள். நீங்கள் இன்றைக்கு என்ன சொல்லுகிறீர்களா, அந்த திட்டத்தை நாங்கள் நிறுத்திவிட்டோம், வந்தோன்னா அந்த திட்டத்தை நிறுத்திட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்க கொண்டு வந்தது இந்த திட்டத்தை அப்படியே வேற மாதிரி கொண்டு வர்றதுக்காக நீங்க எடுத்த முயற்சி தான் கல்லூரி மாணவிகளுக்கு பணம் கொடுக்கிற திட்டமே ஒழிய அது உங்கள் புது திட்டம் அல்ல என்பதை நான் சுட்டிக்காட்டுறேன். நீங்கள் உங்கள் சாதனையும் சொல்லிட்டு இருக்கிறார் இல்லையா முதலமைச்சர், அது எதுவுமே அவருடைய சாதனை அல்ல. முப்பது ஆண்டுகள் பின்னோக்கி இந்த நாடு போய்விட்டது என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால் வெளிப்படையாக நான் சில கேள்விகளை முன்வைக்க விரும்புகிறேன். மூணு லட்சம் கோடி ரூபாய் இந்த அரசு கடன் வாங்கி இருக்கிறதே, இந்த கடனில் இவர்கள் புதிதாக நிறைவேற்றிய நலத்திட்டம் என்னன்னு நான் கேட்கிறேன். ஒன்றுமே இல்லை என்பதுதான் உண்மை. அதே போல மின்சாரத்திற்கு இன்றைக்கு மூன்று மடங்கு அதிகமாக பணம் கட்டுகிறோம். இருநூறு ரூபாய் கட்டிட்டு இருந்தோம், ஆயிரம் ரூபாய் பணம் கட்டுற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. கட்டுமான பொருட்களின் விலை உயர்ந்திருக்கிறது, சொத்து வரி ஏறி இருக்கிறது, வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது. எனவே வீட்டு வாடகைகள் அதிகமாகி போயிருக்கின்றன, பால் விலை உயர்ந்திருக்கிறது, பத்திர பதிவு கட்டணம் ஐந்து மடங்கு உயர்ந்திருக்கிறது. ஐந்து மடங்கு, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க. இப்படி சகல பொருட்களினுடைய விலையும் ஏற்றப்பட்டு அரசாங்கம் மக்களை இவ்வளவு பெரிய சுமைக்குள்ளே தள்ளினால் ஒருவன் தன்னுடைய வாழ்வாதாரத்தை தீர்த்துக் கொள்வதற்கு அவன் சம்பாதிக்கிற பணம் என்பது அரசுக்கு கட்டியே தீர்ந்து போகிற நிலை வந்துவிடும் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை தரம் எப்படி முன்னேறும்? அது பின்னோக்கி அல்லவா நகரும். அதைத்தான் நான் சுட்டிக்காட்டுறேன்.
பத்திரப்பதிவு ரெண்டாயிரத்தி பதினேழுல அதிமுக அதை கொஞ்சம் இது பண்ணி வச்சு ரிலாக்ஸேஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் ஏதோ குறைத்து வைத்திருந்தாங்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்ததை. அது மீண்டும் அதிகப்படுத்துறது மாதிரி வடிவத்தை கொண்டு வந்திருக்காங்களே இப்போ.
அதைத்தான் நானும் சொல்றேங்க.
சாதாரண மக்கள் வீடு வாங்க போறாங்க, ஒரு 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 சென்ட் வாங்க போறாங்கன்னா அவங்களுக்கு பத்திர மதிப்பு இத்தனை பெர்சன்டேஜ் இருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கு ஒரு போராட்டம் அந்த வடிவத்தை கொண்டு வரணும் இல்லையா?
நாங்கள் போராடி இருக்கிறோம். பத்திரப்பதிவு கட்டணம் உயர்த்தப்பட்ட போதும், சொத்து வரி உயர்த்தப்பட்ட போதும், மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்ட போதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட தலைநகரங்களிலே மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அதே போல சட்டமன்றத்திற்குள்ளாக இதை எடுத்து பேசி இருக்கிறோம். ஒரு ஆணை போடுறாங்கன்னா அந்த ஆணையை ரத்து செய்கிற அதிகாரம் எதிர்கட்சிக்கு இல்லை. ஆனால் போராடுகிற வாய்ப்பு இருக்கிறது. எனவே நாங்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். சட்டமன்றத்திற்குள்ளும் இதை நாங்கள் பல முறை வலியுறுத்தி போராடி இருக்கிறோம். ஆனால் இதை இந்த அரசு கேட்க தயாராக இல்லை.
அதாவது பனிரெண்டு மணி நேர வேலை அப்படின்னு சொல்லும் போது கடுமையான குரல் எழுப்பப்பட்டது. அது உடனே சட்டமன்றத்துல கொண்டு வந்து உடனடியாகவே அதை என்ன பண்ணாங்க, நிறுத்தி வைத்தார்கள். அந்த மாதிரியான ஒரு வலிமையான குரல் இதுக்கெல்லாம் முன்வைக்கப்படலையா?
எல்லாத்துக்குமே வலிமையான குரல் தாங்க முன்வைக்கப்படுது. இப்ப கள்ளச்சாராய சாவுகளிலிருந்து கஞ்சா புழக்கத்திலிருந்து சகலத்துக்கும் அதிமுக வலிமையான குரல்களைத்தான் எழுப்புகிறது. ஆனால் மக்கள் குரல் இதுதான் என்பது தெரிந்த பிறகும் ஆட்சியாளர்கள் மக்கள் குரலை நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் எடுத்த முடிவிலே உறுதியாகத்தான் இருப்போம், எங்களுக்கு தேவை பணம் மட்டும்தான், மக்கள் எப்படி ஆனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிற ஆட்சியாளர்கள் இருக்கும்போது சட்டங்கள் எப்படி மாறும் நீங்க எதிர்பார்க்கறீங்க? எதிர்கட்சி போராடலைன்னு எப்படி சொல்ல முடியும்? எதிர்கட்சி மீண்டும் மீண்டும் போராட, இப்ப நான் பேசிக் கொண்டிருப்பதும் கூட ஒரு போராட்ட வடிவம் இல்லையா? இது இவங்க செஞ்சிருக்கிற தப்பை மக்கள் மன்றத்தில் நாங்க பேசுறத தவிர எங்களுக்கு வேற என்ன வழி இருக்கு? அதனால்தான் மக்கள் மன்றத்திலே பேசுறோம்.
ஒரு அரசினுடைய ஒரு திட்டம் சரியில்லை, மக்கள் இது பயன்பெறக்கூடிய திட்டம் இல்ல, மக்களுக்கு எதிரான திட்டம் அப்படிங்கும் போது மற்ற கட்சிகளையும் இணைத்து போராட்டத்தில ஏன் சந்திக்கல? அதிமுக மட்டும்தான் நாங்க தனித்து தான் போராடுவோம்னு சொல்றாங்களா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை. நாங்கள் அதுக்கான வாய்ப்பு இருக்கிற கட்சிகள் இப்ப எங்களோட இருந்த அன்றைக்கு இருந்த கூட்டணி கட்சிகளும் அதில் கலந்திருக்கிறாங்க. இப்ப தேர்தலின் போது தேமுதிக போன்ற கூட்டணி கட்சிகள் வந்திருக்கிறார்கள். எனவே எதிர்கால போராட்டங்களிலே அவர்கள் கலந்து கொள்வார்கள்.
சில அதிமுகவுடைய திட்டங்களை எதிர்க்கிற கட்சிகள் அதிமுக நடத்துகிற போராட்டத்துல கலந்து கொள்ள விரும்புறது கிடையாது.
அது அவங்களோட பிரச்சனை. நான் இன்னும் வெளிப்படையா சொல்லுவது, திமுகவினுடைய தோழமை கட்சிகள், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் திமுகவிடம் எந்த வித நிபந்தனையுமற்ற சரணாகதி அடைந்து கிடக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அவர்கள் ஜனநாயகத்தின் மீது கூட எந்த விதமான அக்கறையற்றவர்களாக இன்றைக்கு மாறி போய்விட்டார்கள். ஸ்டாலின் கோபித்துக் கொள்வாரோ, திமுக கோபித்துக் கொள்ளுமோ என்பதை தாண்டி வேறு சிந்தனைகள் கூட்டணி கட்சிகளிடம் இன்றைக்கு இல்லை என்பது வேதனையான உண்மை.
கம்யூனிஸ்ட் கட்சிகிட்ட கேட்டாச்சுன்னா நாங்களும் கண்டிக்கிறோம், நாங்களும் கண்டனம் தெரிவித்திருக்கிறோம் அப்படின்னு தானே கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சொல்றாங்க.
என்னங்க கண்டனம்? நான் கேட்கிறேன், வீட்டு வரி வீட்டு வாடகைகள் உயர்வுல பழைய கம்யூனிஸ்டுகளினுடைய போராட்டங்கள் எப்படி இருந்தது? நான் கேட்கிறேன், ஒரு நாங்க மாவட்ட தலைநகர்கள் அத்தனை இடங்களில் நாங்க போராட்டங்களை நடத்தினோம், சட்டமன்றத்துக்குள்ளும் நாங்கள் பேச, நீங்க சட்டமன்றத்திற்குள்ளாகவாது இதுக்கு குரல் எழுப்புனீங்களா? பேசவே இல்லைங்களேங்க. நீங்க தெருவில் இறங்கி நடத்திய போராட்டங்களின் எண்ணிக்கை சொல்லுங்க. அதிமுகவினுடைய ஆட்சி காலம், குறிப்பாக எங்கள் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆட்சி காலத்திலே கம்யூனிஸ்டுகள் முன்னெடுத்த போராட்டங்களினுடைய எண்ணிக்கை என்ன, இன்னைக்கு அந்த கம்யூனிஸ்டுகள் செய்து கொண்டிருக்கிற வேலை என்ன, அங்க நடந்த சம்பவங்களை விட மிக மோசமான சம்பவங்கள் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க சாத்தான்குளத்துல பெனிக்ஸினுடைய வழக்குல எல்லாரும் போராடினார்கள், ஊடகவியலாளர்கள் போராடினார்கள், எல்லாரும் குரல் எழுப்பினார்கள். அன்னைக்கு இருந்த அரசு அந்த குரல் சரியானது என்பதை ஏற்றுக்கொண்டது, அந்த வழக்கை நடத்தியது. காவல்துறை அதிகாரிகளாகவே இருந்தாலும் அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டார்கள். இன்றைக்கு ஆட்சி முடிந்து நாலு வருஷம் கழிச்சும் அவங்க சிறையில் இருக்கிறாங்க.
அந்த அளவுக்கு நெல்லையில ஒரு மாவட்ட தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த விசாரணையுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கு, அதை இன்னும் அழுத்தம் கொடுக்கணும், காவல்துறையினர் வேகமா கண்டுபிடிக்கணும். அது எதுக்குமே அரசு செவிசாய்க்காத போது அதுக்கான தூண்டுகோலாக எதிர்கட்சிகள் தானே இருக்கணும்.
அரசு ஏற்றுக்கொள்ளாத போது என்கிற போதே இந்த அரசு ஒரு கருணையற்ற அரசு, இந்த அரசுக்கு ஆளுகிற திறன் இல்லை என்பதை நீங்க அதை முதல் ஏற்றுக்கோங்க. முதல்ல போராட வேண்டியது யாருன்னா, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடி கொண்டிருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்திலே போராடிய கட்சிகள் போராடுகிறார்களா? அது ஒரு கள்ள மௌனம் இல்லையா? அந்த கள்ள மௌனத்தை ஏன் உடைக்க மறுக்கிறீர்கள் நான் கேட்கிறேன். நீங்க மீண்டும் மீண்டும் அதிமுக போராடலைங்கிறத எடுத்து வைக்கிறீங்க. அதிமுக போராடியது என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டுறேன். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கொலை செய்யப்பட்டதற்கே சட்டம் ஒழுங்கு குறித்து காங்கிரஸ் கட்சி கவலைப்படலையே. அப்ப நீங்க மக்களிலே இருந்து அந்நியப்பட்டு போய் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் மக்களை திரட்டி போராடி கொண்டிருக்கிறோம், நீங்கள் மக்களிடம் இருந்து அந்நியப்பட்டு போய் கொண்டிருக்கிறீர்கள். இப்படி யாரு போராடினாலும், எதிர்கட்சி போராடினாலும், நாளைக்கு அவங்களே வந்து போராடினாலும் கேட்கிற நிலையிலே இங்க ஆளுங்கிற ஆட்சி அரசு இல்ல. நீங்கள் எடப்பாடியார் அண்ணன் முதலமைச்சராக இருக்கிற போது அவர் அந்த செவிகள் கேட்டன, ஒரு அரசினுடைய செவிகள் மக்களினுடைய குரலை கேட்டது, அதனால் அதற்கு தீர்வுகள் பிறந்தது. இன்றைக்கு அரசினுடைய செவிகள் கொடைக்கானலிலே கோல்ஃப் விளையாடி கொண்டிருக்கிறது, அதற்கு மக்கள் கதறுகிற சத்தங்கள் கேட்கவில்லை. அதுதான் பிரச்சனை. அதனால்தான் நான் பத்திரிகையாளர்களை சொல்லுகிறேன், மீண்டும் மீண்டும் பெரும் குரலை எழுப்புங்கள்னு சொல்றோம். அது அவங்களுக்கு கேட்காட்டியும் பரவாயில்ல, மக்களுக்கு கேட்கட்டும் சொல்றோம்.
இந்த மூன்று ஆண்டுகள் நிறைய சர்வேஸ் எல்லாம் வரும்போது அதிமுக இருந்த பெண்கள் ஓட்டு நிறைய திமுகவுக்கு மாறிவிட்டது. குறிப்பா அவங்க இலவச பேருந்தை பயன்படுத்துறவங்க, உரிமை தொகை வாங்குறவங்க, கல்லூரி மாணவர்கள், இதெல்லாம் மாறிவிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சர்வேல சொல்றாங்க.
தவறான சர்வேன்னு தான் நாங்க பாக்குறோம். ஏனென்றால் மகளிரினுடைய ஆதரவு என்பது குறிப்பாக இந்த மூன்று ஆண்டுகளிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதிகரித்திருக்கிறது. அதை நாங்கள் தேர்தல் களங்களிலே பணியாற்றுகிற போது பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு அரசு வந்து கருணையற்ற அரசாக இருக்கிறது என்கிற நிலை வருகிற போது இயல்பாகவே பெண்களினுடைய எதிர்ப்பிற்கு அந்த அரசு உள்ளாகும். அப்படி ஸ்டாலினுடைய அரசு இன்றைக்கு உள்ளாகி இருக்கிறது. நீங்க பரவலா தமிழ்நாட்டில் பெண்கள் என்று இல்லை, பரவலாக தமிழ்நாட்டு மக்கள் ஒரு வார்த்தையை இந்த மூன்று ஆண்டுகளில் பேச தொடங்கி இருக்கிறார்கள் என்றால் அது என்னன்னா, எடப்பாடியார் ஆட்சி எவ்வளவோ பரவாயில்ல. இந்த இந்த பேச்சை வந்து எல்லா இடங்களிலும் கேட்கிற வாய்ப்பு எங்களுக்கே கிடைக்கிறது, நாங்கள் போகிற இடங்களில். அந்த அளவுக்கு இந்த மூன்று ஆண்டுகளிலே அவர்கள் பட்டுட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. நீங்க சில பேருக்கு பணம் கொடுப்பதன் மூலமாக, தேர்தல் சமயங்களிலே வாக்குக்கு பணம் கொடுத்து விடுவதன் மூலமாக திமுக வந்து பேராதரவை பெற்றுவிட்டதாக காட்டிக்கொள்ள முனைகிறார். ஆனால் அதுல உண்மை இல்லை. உங்கள் மீது வெறுப்போடு தான் காத்திருக்கிறார்கள். அசம்பிளி எலெக்ஷன்ல மிகப்பெரிய அளவுல காட்டுவாங்க, காணாம போவீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாதிரி.
இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அது எதிரொலிக்குமா கல்யாண சுந்தரம் சார்?
நிச்சயமா எதிரொலிக்கும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயும் நிறைய முறைகேடுகளை திமுக செய்ததை நாங்கள் கண்ணால் பார்க்க முடிந்தது. பல இடங்களிலே பண விநியோகம் நடத்தப்பட்டது என்பது வெளிப்படையாகவே தெரிந்தது.
எதிர்கட்சியாக அதெல்லாம் தடுக்க முடியலையா சார்?
இல்ல முடியாதுங்க, தடுக்கவே முடியாது.
திமுக
நீங்க வேணா வந்து பாருங்க களத்துல, தடுக்கிறதுக்கு நாங்க எவ்வளவு போராடுகிறோம் என்பதை வந்து பாருங்க. நீங்க ஒண்ணு வேண்டாம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு போராடியது, இவங்க வந்து ஊருக்குள்ள மக்களை கொண்டு போய் கொண்டு போய் மந்தைகளை போல் அடைத்து வைக்கிறார்கள் என்று சொல்லி அன்னைக்கு பத்திரிகையாளர்களும் அது உண்மைதான் எடுத்து தைரியமிக்க சில செய்தியாளர்கள் உள்ளே போயும் கூட பேட்டி எடுத்தெல்லாம் போட்டார்கள். என்ன பண்ண முடிஞ்சுச்சு? அந்த தேர்தலை வந்து முறையாக நடக்கலை என்று மத்திய அரசும் கூட அதில் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியலையே. எனவே இவர்கள் ஆடுகிற ஆட்டம் என்பது மீண்டும் ஒரு முறை இவர்களுடைய அசம்பிளி எலெக்ஷன்ல இவங்களை காலி பண்ணி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு போல எதிர்கட்சியிலே கூட உட்கார முடியாத நிலையை உருவாக்குகிற நாளிலே தான் அது முழுமையடையும்.
திரு எடப்பாடியார் அவர்களுடைய ஒரு அறிக்கை, யானை வழித்தடம் அது சார்ந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. யானை வழித்தடத்தை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அது என்ன சொல்றாங்க சார்? அதனால என்ன பிரச்சனைகள் வரும்?
இல்லைங்க, இப்ப நேற்று நீங்க அந்த காணொலிகளை பார்த்திருக்கலாம். அதுல வந்து மக்களினுடைய வீடுகளை காவல்துறை அதிகாரிகள் போய் மக்களை வெளியேற்றிவிட்டு வீடுகளிலிருந்து அவங்களை காலி செய்துட்டு அந்த வீடுகளை இடிக்கிற காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அதாவது பழங்குடி மக்கள் என்பவர்கள் காட்டிலே வந்து அந்த விலங்குகளுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ அதே உரிமைகளை அவர்களும் பெற்றிருக்கிறாங்க. காடு விலங்குகளுக்கு சொந்தமானது என்பதை போல பழங்குடி மக்களுக்கும் அந்த காடு சொந்தமானது, அது அவர்களுடைய சொந்த நிலம். அப்ப அங்கே இருந்து அந்த மக்களை வெளியேற்றணும், யானை வழித்தடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அந்த மக்களை வெளியேற்றுகிற போது அதுக்கு வந்து அவங்களுக்கு முன்கூட்டியே அதுக்கு நோட்டீஸ்கள் கொடுக்கப்பட்டு அந்த மக்களினுடைய ஒப்புதல் பெறப்பட்டு அந்த இடங்கள்ல இருந்து அவங்க காலி செய்யப்பட. ஆனால் அடாவடித்தனமாக காடுகளுக்குள்ளே இருந்து மக்களை விரட்டி அடிப்பது என்பது மிக மோசமாக பூர்வீக நிலங்களிலே இருந்து மக்களை பிடுங்கி எறிகிற வேலை.
நடக்குதா? காடுகள்ல இருக்கக்கூடிய காடுகளுடைய அந்த பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் விரட்டி அடிக்கப்படுகிறார்களா?
ஆமா, காணொலியாகவே வெளியே வந்திருக்கிறது. வீடியோ எடுக்காத வீடியோ எடுக்காத என்று காவல்துறை அதிகாரி அந்த வீடியோ எடுக்கிறவரை தடுப்பதும் வந்திருக்கிறது. அந்த மக்கள் எப்படி சிரமப்படுறாங்கிறது, பெண்களை காவல்துறை அதிகாரிகள் எப்படி பிடித்து தள்ளிவிட்டு கொண்டு அவர்கள் அராஜகத்தோடு நடந்து கொள்கிறார்கள் என்கிற காட்சி நேற்று வெளிவந்திருக்கு. அதனாலதானே எங்கள் பொதுச் செயலாளர் அதை வந்து இவ்வளவு கடுமையா கண்டிக்கிறார். வேற எந்த கட்சியும் பேசல, நாங்கள் பேச வேண்டும், பேசுகிறோம்.
எந்த பகுதியில சார்? பகுதியில
கோவையை ஒட்டிய பகுதிகளிலே, சத்தியமங்கல பகுதிகளிலேயே நடந்திருக்கு. பல இடங்கள்ல தொடர்ச்சியா நடக்குதுங்க. நேற்று இது வந்திருக்கு, செய்தியா வந்தங்காட்டி எங்களுடைய பொதுச் செயலாளர் அதை பற்றி சொல்கிறார். நீங்கள் என்னிடமே இதை கேட்பதை விட நீங்கள் அந்த பகுதியில நடப்பது உண்மையா இல்லையா நீங்களே எடுத்து போடலாமே.
ஆனா அரசு இதுக்கு முழு கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க. அந்த மலைவாழ் மக்களுடைய
அரசு முழு கவனம் செலுத்தி மக்களை காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்களை காலி பண்ணுவதற்கு, அந்த இடங்களை எடுப்பதற்கு காடுகளை கொண்டு போய் இவர்கள் யாருக்கு கொடுக்க போகிறார்கள் என்ற சந்தேகம் நமக்கு இப்பொழுது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அது
இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக இந்த வேலையை செய்கிறார்களா, அங்கே இருக்கிற பூர்வகுடி மக்களை வெளியேற்றுகிறார்களா என்கிற கேள்விகள் இன்றைக்கு பரவலாக பொது சமுதாயத்தால் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அவர்களை வெளியேற்றாங்க, அவங்களுக்கான சரியான இடத்தை இந்த அரசு கொடுக்க மறுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தான் பெரிய குற்றச்சாட்டாக இருக்கு. அந்த மக்களும் அதான் சொல்றாங்க.
ஆமா, அரசு தெரிஞ்ச மட்டும் என்னங்க பண்ணுச்சு?
நாங்க எல்லாருக்கும்
இப்ப நீங்க ஒண்ணும் வேண்டாங்க, சென்னையில மக்களை வந்து அவங்க குடியிருக்கிற வீடுகளிலே இருந்து வெளியேற்றுவதற்கான வேலைகள் நடந்தது நீங்க பாத்தீங்க, மறந்திருக்க மாட்டீங்க. அங்க வந்து இவர்கள் கூட்டணி கட்சியிலே இருக்கிற சிபிஐ, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழகத்தில் எல்லாரும் மதிக்கிற தலைவர் தோழர் நல்லகண்ணு அவர்கள் அந்த இடத்துக்கே போனார். மக்கள் வந்து அடாவடித்தனமாக வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர் அந்த இடத்துக்கே போனார். போயிட்டு அங்கிருந்து முதலமைச்சரோடு போன்ல பேசினார் நல்லகண்ணு. பேசுகிற போது இது செய்யாதீங்க ஐயா, இது வந்து ரொம்ப பெரிய அளவுல பேரை கெடுத்துரும், மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதை நிறுத்துங்க, இந்த மாதிரி கட்டடங்களை இடிக்க வேண்டாம்னு கேட்டுக்கிட்டார். அவர் அங்கிருந்து கிளம்பி வருகிற வரைக்கும் இடிக்காமல் நிறுத்தி வைத்தார்கள். பிறகு அந்த மக்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டார்கள். நம்ம எல்லாம் கண்ணில் பார்த்தோம் தானே, அன்னைக்கு அத்தனை பேரும் நம்ம எல்லாம் பேசணும் தானே. அதையே நாட்டுக்குள்ள நகர்ப்புறத்திலேயே இவர்கள் இவ்வளவு அடாவடித்தனம் செய்வார்கள் என்று சொன்னால் இவர்கள் காட்டுக்குள்ள என்ன செய்ய மாட்டாங்க. ஊடகங்களினுடைய பார்வை அங்கே போக வேண்டும். நாங்கள் இதை முனைப்பாக முன்னெடுப்பதற்கும் காரணம் எல்லா ஊடகங்களும் இதை நோக்கி பார்க்க வேண்டும், அரசு செய்கிற தவறை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் முன்னெடுக்கிறோம் இதை.
கல்யாண சார், நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க. மூன்றாண்டு திமுக ஆட்சி, அதுல இப்போ இந்த நிறைவான நே நிறையத்துல அது மலைவாழ் மக்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சிரமங்கள் அப்படின்னு நிறைய தகவல் நீங்க பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. அஹ் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம்.
மிக்க நன்றி.